ஆ நண்பர்களே, என்ன விஷயம் என்னாச்சுன்னா,
சொல்லுங்க. ம் நீங்கள் கேட்க சொல்லுங்க.
வெத்தலையே போட்டு வாயில வச்சு சப்பிச்சு சப்பிட்டது இது.
சரி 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 தம்பி சொல்லு கேளுங்க நண்பர்களே.
ஆ இப்படி மைக்க பிடிங்க.
ஆ மைக் கொண்டாங்க.
ஆ ஆ
மைக் கொண்டா.
மைக்கு சின்ன பயிரம.
ஆகாது ஆகாது.
இது என்னது இது?
நான் அங்கே படலப்பா. மைக் எங்கே இருக்கு?
மைக்கையும் வைக்கணும்.
பையங்க.
ஆ ரைட் அப்படிக்கிட்டு இப்போ என்னென்னாச்சுன்னா, நம்ம அண்ணன் வந்து நான் என் கூட லெட்ரு படிக்க ரொம்ப ஆசைப்பட்டாங்க.
சரி. ஆ
லெட்ரு படித்தாச்சு. இதே மாதிரி உங்களுக்கு லெட்ரு என்ன இனிமேல் வந்து லெட்டரை வந்து நானே ரெண்டு ஊர் படிக்கிற மாதிரி இருந்தால் இல்லை, இதே மாதிரி எல்லாருமே லெட்ரு படிக்கணும்னு ஆசை இருந்தால் கமாண்ட் படிங்க, கண்டிப்பாக வாங்க. ஒரு நாள் நான் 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 சொல்கிறேன், ஃபோன் பண்ணுறேன். ஃபோன் பண்ணி எப்போ வரேன்னு சொல்ல வாங்க. உங்கள் புதுசு புதுசாக யாரு கூட லெட்ரு படிப்பேண்ணா
லெட்ரு படிங்க. ஆனால் அது அது நல்லா சிறப்பாக செய்யுங்க. அவர் படிச்சுட்டு சிறப்பாக என்ன சிறப்பாக செய்யுங்க.
சிறப்பாக செய்யணுமா? ரைட்டு. அதனால் வந்து ஆ சொல்லுங்கள்.
கடந்த நிகழ்ச்சியில் வந்து என்னையும் ஜீப்பு வந்து சிறப்பாக செஞ்சீங்க.
ஆமாம்.
இந்த வாட்டி அப்படி செய்தாங்க நண்பர்களே.
ஆ ஆ ஆ
ஆமாம், வணக்கம். நீங்கள் சிறப்பாக இருங்க, சிறப்பாக வாழுங்க.
ஆ
முருகன் துணையோடு பல்லாண்டு பல்லாண்டு வாழுங்க.
இருங்க. அதே மாதிரி
டிக்கெட் டிக்கெட்டாக நேர்களே இன்னும் சொல்லுங்க கேளுங்க. தம்பியை பற்றி ரொம்ப கொடூரமாக எழுதிங்க, கொஞ்சம் குறைச்சி எழுதுங்க.
குறைஞ்ச கூட செய்யுதுவாவ.
அப்படியா?
அதே போல் கேளுங்க, லெட்ரு வந்து படிக்கணும்னா நீங்கள் வந்து இது பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் இது பண்ணுங்க. கண்டிப்பாக என் கூட லெட்ரு படிக்கணும்னு ஆசைப்பட்டா, தலைவர் உங்கள் லெட்ரு படிக்கணும்னு ஆசைப்பட்டா உங்கள் ஃபோன் நம்பரை போடுங்க. கண்டிப்பாக நான் ஃபோன் எதுக்கு சிரிக்கிய?
நீங்க பேசிட்டு அவ்வளோ.
சரி வரட்டும் வரட்டும், என்ன செய்ய, சரி வரட்டும். அவங்க
அதான் ஏன் ஒரு லெட்ரு படிக்கணும்னு ஆசைப்பட்ட கமாண்ட் அடிங்க, கமாண்ட் அடிச்சுட்டு போடுங்க. லெட்டரை நான் வந்து அடுத்த புதுசு புதுசாக கூட படிக்க நானும் இனிமே இனிமேல் லெட்ரு படிக்க வருவீங்களா?
நான் நைட் தெரியும், நைட் நைட்டாக வரேன்.
நைஸ் நைஸா இருக்கு.
அது சரி நண்பர்களே, இது இம்ம லெட்ரு வீடியோ தொடர்ந்து வரும். இம் எல்லா வீடியோவும் வரும், தொடர்ந்து பாருங்கள். இம்ம சமையல் வீடியோ, அது வீடியோ, இது எல்லா வீடியோவும் தொடர்ந்து வரும். முக்கியமாக லெட்ரு வீடியோ, கமாண்ட் வீடியோ, எல்லாத்துக்கும் பேசுகிற வீடியோ கண்டிப்பாக போடுறேன், பாருங்கள் நண்பர்களே. ஓகே, போதுமா?
வணக்கம், நன்றி.
ஆ வணக்கம், நன்றி.
ஆ.